ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் 40 வயது நெருங்கினா மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து நரைமுடி வந்து அவங்க அழகையே கெடுக்குது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கா? கவலையே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இரண்டே பொருள் மூன்றே முறை யூஸ் பண்ணி பாருங்கள். இயற்கையான முறையில் நம்ம நரைமுடிக்கு நிரந்தரமான தீர்வு காணலாம். So welcome back to Kalavathi tips channel. So நம்ம நரைமுடியை க்யூர் பண்ணுறதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடிய பொருள் மருதாணி பவுடர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மருதாணி பவுடர் தானே நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே அப்படின்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அடுத்தபடியாக நம்ம இன்னொரு பொருளை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ராசஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா தான் நரைமுடி உங்களுக்கு நிரந்தரமாக கருப்பாக மாறும். இப்போ நம்ம உங்கள் ஹேருக்கு தேவையான மருதாணி பவுடரை எடுத்து நல்ல பவுலில் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு மருதாணி இலைகள் ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா கூட நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கடையில் வாங்கியிருக்கக்கூடியது தான் மருதாணி பவுடர். தண்ணியில் சேர்த்து இந்த அளவுக்கு கெட்டியாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது அது வந்து வழிஞ்சு வரக்கூடாது. அதனோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கும். முன்ன நாள் நைட்டேவோ இல்லை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 3 to 4 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அதோடைய எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 to 4 hours நல்லா மூடி விட்டுடலாம். இப்போ இது அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம அப்ளை பண்ணும்போது அந்த முடியோட அந்த வேர்கள்லாம் நல்லா பிரித்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இப்போ தான் ஸ்டார்டிங்லேயே நரைமுடி வருது அப்படின்னா 1 2 வரும்போது இந்த ப்ராசஸை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு நரைமுடிகள்லாம் வரவே வராது.
ஸோ கண்டினியூவாக
நீங்கள் ஒரு 3 டைம்ஸ் இந்த ப்ராசஸை பண்ணிட்டு வரும்போது நரைமுடிகளுக்கெல்லாம் நிரந்தரமான தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அதிகமான நரைமுடிகள் இருக்கிறவங்க மந்த்லி ஒரு 1 டைம்ஸ் இதை நீங்கள் இல்லைன்னா 2 வீக்ஸ் 1 டைம் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது சீக்கிரத்துலேயே உங்களுக்கு நரைமுடிகள்லாம் வந்து க்யூர் ஆகிடும். ஸோ நம்ம டையெல்லாம் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த முடியோட கலரே நமக்கு வித்தியாசம் தெரியும். நம்ம டை அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்றது முடி பார்க்கவே ரொம்ப கருப்பாக இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நேச்சுரலான நமக்கு ஹேர் கலர் தான் வரும். ஸோ இப்போ நம்ம மருதாணி இலைகளை அப்ளை பண்ணதுக்கப்புறம் வாஷ் பண்ணி காமிக்கிற பாருங்க. அப்ளை பண்ணி ஒரு 1 ஹவர் கழித்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு ஷீக்கா பவுடர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த வெள்ளை முடிகள்லாம் வந்து நமக்கு ப்ரௌனிஷாக மாறி இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் மாறும். ஸோ பாருங்கள், நல்லா தெரியுது அவங்களுக்கு. நமக்கு இப்போ தான் ஸ்டார்டிங் வெள்ளை முடி வருது அப்படின்றப்ப இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அடுத்தபடியாக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது நீலி அவுரி இலை. அவுரி இலை பொடின்ட்டு நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ இந்த ப்ராசஸை ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை அப்ளை பண்ணும்போது நீங்கள் தண்ணியில் கலந்து மிக்ஸ் பண்ண உடனே நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிடணும்.
ஸோ
கைக்கு நீங்கள் க்ளவுஸோ இல்லை ஏதாச்சும் கவர் கூட நீங்கள் கட்டிக்கலாம். இல்லை ஏன்னா கை வந்து கருப்பாக மாறிடும். ஸோ நீங்கள் கலந்த உடனே நீங்கள் கையில் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கருப்பாக தெரியாது. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த கையோட கலர்லாம் வந்து கருப்பாக மாறிடும். ஸோ அதனால் கையில் வந்து க்ளவுஸோ இல்லை கவரோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நம்ம மருதாணி இலைகளை அப்ளை பண்ண மாதிரி தான் நல்லா அந்த வேர்லெல்லாம் பிரித்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ மருதாணி இலைகளை நம்ம நல்லா ஊற வச்சு அப்ளை பண்ணணும். இந்த அவுரி இலை பொடியை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி உடனே நீங்கள் தலையில் அப்ளை பண்ணணும். அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது வந்து நம்ம ஹேரில் தான் சேஞ்ச் ஆகணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ண உடனே நீங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வேர்க்கால்களெல்லாம் நல்லா பிரித்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஹேர் ஃபுல்லாகவே ஒயிட்டாக இருக்குது அப்படின்னா வீக்லி ஒரு 1 டைம்ஸ் நீங்கள் இந்த ப்ராசஸை கண்டினியூவாக ஒரு 3 வீக்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் நரைமுடிகள்லாம் வெள்ளையாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கே வந்து கண்கூடாக தெரியும். நீங்கள் அப்ளை பண்ண உடனே வந்து அது கருப்பாக மாறிடும். அதனால் கண்டினியூவாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். ஸோ குறைந்த அளவுக்கு நீங்கள் நரைமுடி இருக்குது அப்படின்னா நீங்கள் மந்த்லி ஒரு 1 டைம் நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கண்டினியூஸாக ஒரு 3 மந்த்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவுரி இலை தலை நல்லா இந்த மாதிரி வேர்லெல்லாம் பிரித்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு 1 ஹவர் தலையில் ஊற விட்டுடுங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஒரு 1 ஹவர் கழிச்சு நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த நம்ம மருதாணி அப்ளை பண்ணோன்னு ப்ரௌனிஷாக மாறுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அது கலர் பிளாக்காக மாறி இருக்குது. நம்ம நேச்சுரலான ஹேர் கலரில் மாறி இருக்குது. ஸோ நீங்கள் கேட்கலாம், நம்ம ஸ்ட்ரைட்டாகவே அவுரி இலையே போடலாமே அப்படின்னு கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது அப்படி போடும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. ஸோ மருதாணி இலைகளை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அவுரி இலை போட்டால் தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணியும் நீங்கள் போட்டிங்கன்னா ரிசல்ட் அந்த அளவுக்கு கிடைக்காது. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் ஒரு ரிக்வஸ்ட்டாகவே சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். 5 நிமிஷத்தில் நம்ம ஒயிட் ஹேர்லாம் பிளாக்காக மாறுது அப்படின்றதுக்காக கடையில் கிடைக்கக்கூடிய கெமிக்கல் கலந்து ஹேர் டைலாம் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. அதனால் நமக்கு நிறைய சைட் எஃபெக்ட்ஸ் வரும், கேன்சர் கூட வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நேச்சுரலான முறையில் நமக்கு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான இயற்கையான ரெமடியை யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த ரெமடியை நீங்கள் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த ப்ராசஸில் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். 100% உங்களுக்கு நிச்சயமான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த tips உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.